Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் குபோட்டால மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குபோட்டால மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. குபோட்டால பி இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று எஸ் அப்படிங்கிற மாடல் வண்டிங்க. வண்டி ஃபோர் வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி இருபத்தி ஏழு ஹெச்பி வந்து வருங்க. மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டி. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் இருக்குது மற்றும் டேக்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. ஆயிரத்தி இரநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. வண்டி இருக்கிற இடம் நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு லோன் வந்து தேவைப்பட்டதுனாலும் ஓனர் தரப்புலேருந்து அரேஞ்ச் வந்து பண்ணி தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நீங்கள் நேரடியாக ஓனர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இந்த குபோட்டா பி இருபத்தி ஏழு நாற்பத்தி ஒன்று எஸ் ஃபோர் வீல் டிரைவிங் இருபத்தி ஏழு ஹெச்பி இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. வண்டியை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. குபோட்டால மினி டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.